விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ளது ஏமப்பூர் கிராமம். இந்த கிராமத்தில் அருளரசன் என்பவர் பெட்டிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று அருளரசனின் மகன் மற்றும் மனைவி கடையில் இருந்தபோது கடைக்கு வந்த இருவேல்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு சுகாதார ஆய்வாளர்கள் கடையில் வைக்கப்பட்டிருந்த குளிர்பான பாட்டிலை எடுத்து பார்த்துவிட்டு இந்த குளிர்பான பாட்டில் காலாவதியாகிவிட்டது என கூறி அபராதம் விதிக்க உள்ளதாக கூறியதாக தெரிகிறது. இந்த நிலையில் கடையில் இருந்த சிறுவனிடம் சுகாதார ஆய்வாளர் பணம் பெற்று செல்லும் காட்சிகளும் கடையில் இருந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. விழுப்புரத்தில் இருந்து ரிப்போர்ட்டர் மனாசிராஜ்.
மாதம் அது நான் இப்பதான் இன்னைக்கு தான் வாங்கினேங்க.
அம்மா, எல்லாத்தையும் எடுமா எல்லாருக்கும் அம்மா மேனுஃபேக்சரிங் ஏழாம் மாதம் ஆகுது.
நீங்கள் பா வாங்கும்போது பார்த்து நீங்கள் வாங்கணும். நீங்கள் வாங்குறது ரைட்டு, நீங்கள் தான் கிடைக்கணும். நீங்கள் பார்த்து வாங்கணும். வாங்க.
நேற்று வாங்கினீங்க எக்ஸ்பைரி டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் பாருங்க.
இல்லை சார், உங்ககிட்ட நான் கேட்டு தான் வாங்கினேன். எனக்கு படிக்க தெரியாது
ஏம்மா இப்போ எடுத்து வெளியே போட்டுருவோம், அப்புறம் பேசிட்டு கூடாது.
சார். அப்போ நான் நடந்ததே சொல்லணும்ல சார்.
அம்மா நீங்கள் தான் பார்த்து
நான்
நீங்கள் அதான்
வாங்கணும்.
நான்
சொல்கிறேன், நீங்கள் பார்த்து அவர் சரி சார், அவர் தெளிவாக இருந்தா கொடுங்க கொடுங்க.
ஸ்கூல் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க.
சார் நாங்கள் ஸ்கூல் பக்கத்துல இருந்து தான் நான் பார்த்து பார்த்து தான் சார் கேட்டு தான் வாங்குவேன். எனக்கு படிக்க தெரியாது, நான் கேட்டு தான் வாங்கி வைப்பேன்.
பாருங்க, பசங்க படிக்கிறாங்களா?
நான் அதனால தான் சார் நான் கரெக்டாக தான் சார் வச்சிருப்பேன்.
பக்கத்தில் பக்கத்தில் படிக்கிறாங்க. எதுக்கு சொல்றது? பக்கத்தில் படிக்கிறாங்க.
புரியுது புரியுது சார், எனக்கு புரியுது புரியுது.
கடைக்கே இது பண்ணுவாங்க.
பசங்க ஐட்டம் மொத கூட எல்லாமே நான் அப்படிதான் சார் வச்சிருப்பேன். நான் இது வந்து எனக்கு தெரியல, நிஜமாவே தெரியாது.
நீங்கள் தெரியலன்றீங்க, நம்ம அதை பேசுறது வந்து பசங்களை பசங்களை விட்டு பாருங்க. இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி வாங்காதீங்க.
சரிங்க சார்.
வாங்கினா உங்கள் உட்காந்து வர
இது அப்படிதான் சார் சொல்லி கொடுப்பான். நான் இப்பதான் சார் வாங்கி வச்சேன்.
இப்போ தான் உள்ளே போயிட்டு பசங்கள்ட்ட பாடம் எடுத்தாங்க, கிளாஸ் எடுத்து பார்த்தாங்க.
நான் புரியுது சார் எனக்கு. நான் வச்சிருக்க மாட்டேன், ஏன்னா எங்க பசங்களும் அதை தான் சாப்பிட்றாங்க.
நீங்கள் ஓட்டிடுங்க, ஓட்டிடுங்க. நீங்கள் எப்போ வாங்கணும் பார்த்து வாங்குங்க. யாராவது உள்ள ஸ்கூல் இது உள்ள இதுக்கு மேலே ஸ்கூல்லாம் வந்தால் அவங்களுக்கு தான் செக் பண்ணுங்க.
அவனுக்கு ஃபோன் போடேன். நான் கேட்டு கேட்டு வாங்குவேன் சார். நான் பயந்துக்கிட்டு
சார் போடா சார், இந்த புகைப்பிடித்தல் போடுன்னு வெளில வைக்கிறோமா? இதோ வெளில ஓட்டணும், அங்கே ஓட்டக்கூடாது, வெளில ஓட்டணும்.
சார் வந்தவங்க அவங்க தான் ஒட்டினாங்க, வந்தவங்க அவங்க தான் ஒட்டினாங்க, அவங்க தான் ஒட்டியிருக்காங்க அது.
ஆ நீங்கள் இப்போ எடுத்து நீங்கள் அப்புறமேட்டு வெளில ஓட்டிடுங்க. வெளில தான் ஓட்டுறாங்க. ஏன்னா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குல்ல.
சரிங்க சார். இந்த அவனுக்கு ஃபோன் போடேன். அவன் எப்படி அந்த சரக்கு அவன் கொடுத்துருக்கான் எனக்கு. இந்த இது அப்பா கால் பண்ணிட்டு.
ஆ நீங்கள்
ஹலோ, ஏய் மாதம் கொடுத்தியே, அது என்ன டேட்டுடா அது?
தம்பி நான் என்ன சொல்றீங்க?
என்ன ஒன்றா ரெண்டா? எனக்கு படிக்க தெரியாது. நான் உன்னை கேட்டு தானே நான் ஒரு பொருள் வாங்குறேன்.
விஷயம் சொல்லுங்க. நான் கிளம்புவோம். நாங்கள் அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தான் பிரச்சனை.
நான் ஆ அங்கே போய் பார்த்துலாம் ஃபைன் போட்டு கேட்குறாங்கடா என்ன.
மார்ச்
நான் என்னைக்கு வாங்கினது அரை லிட்ரு?
இருங்க, நான் என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் பந்தல் கட்டிருக்கேன். அவ்வளோ ஓடுற கடை கிடையாது இது. நான் அதெல்லாம் திட்டம் திட்டமாக தான் வாங்கி வைப்பேன் நான்.
நான் உங்களுக்கு தப்பாக சரி
ஹலோ, நீங்கள் பாரு, பார்த்து தான் அதை ஃபைன் போட்டுருக்காங்க எனக்கு. அந்த அரை லிட்டர் எடுத்து பார்த்துட்டு தான். இதோ இரு, எடுத்து நான் அப்படியே அனுப்புறேன் பாரு. எனக்கு நான் எனக்கு தான் தெரியாது, நான் உங்களை கேட்டு கேட்டு தானே ஒரு சரக்கு வாங்குறேன். ஆ?
சார் சொல்லிட்டேன் சார். நூறு
நூறுரூபா இருக்குமா?
நூறுரூவா கொடுக்க முடியுமா? நீங்கள் பார்த்து அக்கா,
நீ எதுக்குடா எனக்கு இது மாதிரி ஃபைன் போடுற மாதிரி ஒரு பொருளை கொடுக்குறீங்க? இதோ அனுப்புறேன் பாரு.
நீங்கள் இனிமேல்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்கக்கா.
நான் எல்லா பொருளுமே அப்படிதான் சார் நான் வச்சிருப்பேன்.
சார் நாங்கள் வேறு சின்ன ஸ்டால், நாங்கள் எல்லா கடைக்கும் போவோம்.
பார்த்து வாங்கி தான் நான் வச்சிருப்பேன். நான் நான் எங்க வீட்டுக்காரரும் கட்சியில தான் இருக்கேன். நான் பொறுப்பா நடத்தணும் இந்த கடையை.
புரியுது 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 புரியுது.
பக்கத்துல காசு இருந்தா எடுப்பா.
அதான் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, நீங்கள் இனிமேல்ட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குல்ல, அதான் பிரச்சனை.
இருக்கிற பொருள்லாம் நான் எடுத்து குரங்குக்கே போட்டுருவேன். போனா போதுன்னே போட்டுருவேன் நான். அதெல்லாம் வச்சிருக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட்.
நீங்கள் கவனிக்காத விட்டுட்டீங்க, அதுதான் விஷயம். உங்க மாதிரிலாம்.
கவனிக்காத இல்லை சார், காலைல தான் சார் நான் வாங்கியே வைக்கிறேன். இந்த போட்டோ எடுத்து அனுப்ப சொல்றாரு பாருங்க.